ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு 2045வது பகுதி. திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியின் நிறைவு திருமொழியை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். 10 பத்துக்கள் முடிந்து 11ஆம் பத்திலே 8ஆம் திருமொழி, 108 திருமொழிகள். அதிலே 108வது திருமொழி இன்றை இப்போது அனுபவத்தில் இருக்கிறது. அதிலே 5ஆம் பாசுரம் இன்றைக்கு. ஆழ்வீர், எம்பெருமான் சொன்னான் ஆழ்வாரை பார்த்து, ஆழ்வீர், நீ குளிர் நோக்கினால் போதும், நீ எதனை கொடுத்தாலும் அதனை பெற்று மனநிறைவோடு இருக்க முடியும் என்று சொன்னீர். என்னை பார்த்து நீ குளிர நோக்கினால் போதும், நீ கண்குளிர நோக்கினால் போதும், நீ எதனை கொடுத்தாலும் அதனை பெற்று மனநிறைவோடு இருக்க முடியும் என்று சொன்னீர் ஆழ்வீர். அப்படியே ஆகட்டும் என்று நான் இருந்தால் சந்தேகப்பட்டு ஊழி வெள்ளத்திலிருந்து பூமியை எடுத்தது போல உம்மை எடுக்க வேண்டும் என்கின்றீர். நீர் இப்படி இரண்டு வகையாக பேசினால் நாம் என்ன செய்வது, என்ன செய்ய வேண்டும் என்று எம்பெருமான் கேட்க, இந்த பாடலில் மீண்டும் தம்மை சம்சாரமாகிய ஊழி வெள்ளம் மூழ்கடிக்காதபடி செய்ய வேண்டும் என்று உறுதி தோன்ற வேண்டுகிறார் ஆழ்வார். கொள்ளக் குறையாத இடும்பை குழியில் தள்ளி புகப் பெய்திகொள் என்று அதற்கு அஞ்சி வெள்ளத்திடைப்பட்ட நரியினம் போலே உள்ளம் தொழங்கா நிற்பன் ஊழி முதல்வா. கொள்ள குறையாத இடும்பை குழியில் தள்ளி புகப் பெய்திகொள், இடும்பை குழியில் தள்ளி புகப் பெய்திகொள் என்று அதற்கு அஞ்சி வெள்ளத்திடைப்பட்ட நரியினம் போலே உள்ளம் துளங்கா நிற்பன் ஊழி முதல்வா. கொள்ள குறையாத, அனுபவிக்க அனுபவிக்க குறையாத பிறவிகள், கொள்ள குறையாத இடும்பை குழியில் தள்ளி புக பெய்திகொள் என்றதற்கஞ்சி வெள்ளத்தடைப்பட்ட நரியினம் போல, வெள்ளம் காட்டாற்று வெள்ளத்துக்கு நடுவிலே ஒரு நரிக்கூட்டம் அகப்பட்டு கொண்டது, அதுபோல நான் என் உள்ளம் நான் நடுங்கிக் கொண்டு நிற்கிறேன் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே. ஊழி முதல்வா, ஊழிக்காலத்திலே உலகத்தை எல்லாம் காத்தவனே, காத்தருளினவனே, கொள்ள குறையாத இடும்பை குழியில் தள்ளி நுகர்ந்தாலும் தீராத, அனுபவித்து அனுபவித்தாலும் கூட தீராத கருக்குழியிலே என்னை நுழைவித்து புகப்பெய்திகொள், மேலும் மேலும் இந்த பிறவியை தரப்போகிறாரா போகிறாயா? பிறவி இறப்பு பிறவி என்று பிறந்திறந்து பிறந்திறந்து என்று சொல்வோது போல தரப்போகிறாயா என்று அதற்கு அஞ்சி நான் வெள்ளத்திடைப்பட்ட நரியினம் போலே உள்ளம் துளங்கா நிற்பன். பெரிய நீர் வெள்ளத்தின் நடுவே அகப்பட்ட நரிக்கூட்டத்தை போல நான் உள்ளம் தடுமாறி நிற்கிறேன் என்று சொல்கிறார் இந்த பாசுரத்திலே ஆழ்வார். கொள்ள குறையாத இடும்பை குழியில் தள்ளி புகப்பெய்திகொல் என்று அதற்கஞ்சி வெள்ளத்திடைப்பட்ட நரியினம் போலே உள்ளம் துளங்கா நிற்பன் ஊழி முதல்வா என்பது இன்றைய பாசுரம். பிரளய காலத்தில் இந்த உலகங்களெல்லாம் அழியாமல் காத்தவனே முதல்வா, அனுபவிக்க அனுபவிக்க குறையாத இன்பங்களை விளைவிப்பதான கருக்குழியிலே நான் புகும்படி செய்து மேலும் மேலும் பிறவிகளில் என்னை தள்ளி விடுவாயோ நீ என்று அந்த பிறவித்துயருக்கு அஞ்சி வெள்ளத்திலே அகப்பட்டு வருந்துகின்ற நரிக்கூட்டம் போல மனம் நடுங்கி நிற்கிறேன் நான். நரிகள் ஒரு கூட்டம், அது நரிகள் பலவற்றுக்கும் உண்டான பயம், அனைத்து நரிகளுக்கும் உண்டான பயம் இவர் ஒருவருக்கே உண்டாயிற்று எனலாம். இன்னமும் என்னை கொடிய சம்சாரத்திலே தள்ளி அகற்றிவிட பார்க்கிறாயோ என்று பெருநீர் பெருக்கில் அகப்பட்ட நரியினம் போலே ஒன்றும் தோன்றாமல் நிலை தரும்பி கிடக்கின்றேன் என்கிறார் இந்த பாடலில். இவ்வளவு காலம் அனுபவித்து கழிவது என்று ஓர் எல்லை இருந்தால் அந்த கால வரையறையை எதிர்பார்த்து அது கழியும் வரையில் வருத்தப்பட்டாலும் படலாம். அப்படி இல்லாமல் கால தத்துவம் உள்ள அளவும் அனுபவித்துக் கொண்டிருந்தாலும் முதலில் குறைவுபடாது மேல்மேலும் வளர்கின்ற துன்பங்களை தருவதான பிறப்பு என்பது முதலடியின் கருத்தாகும். பிறப்பிலே புகுவதற்கு காரணம் ஊழ்வினையே ஆயினும் அதனை எம்பெருமான் ஒழித்திடுவதற்கு சமர்த்தனாயிருந்தும் அப்படி ஒழித்திடாமல் இருத்தலே காரணமாக தள்ளி புகப் பெய்திகொள் என்று அவன் மேல் ஏற்றி கூறுகின்றார். கிணற்றிலே விழுகிற பிரஜையை வாங்காத தாயை தானே தள்ளினாள் என்று கடவுதிரே என்ற வியாக்கியான வாக்கியம் இங்கே அறியத்தக்கது. ஏற்கனவே இதை நாம் அனுபவித்திருக்கிறோம். ஒரு குழந்தை கிணற்றிலே போய் விழுந்து விட்டது, சிறு குழந்தை. அது தாயே அதை கிணற்றிலே தள்ளிவிட்டாள், ஏனென்றால் அவள் ஓடிப்போய் காக்கவில்லை என்கின்ற காரணத்தினாலே அவளே தள்ளிவிட்டாள் என்று உலகம் சொல்லும். அதுபோல எம்பெருமானை சொல்கிறாள், நீயே என்னை இந்த கருக்குழிக்குள் தள்ளி விடுகிறாய், இந்த பிறவி துன்பத்துக்குள் தள்ளி விடுகிறாய், பிறந்து பிறந்து இறந்து இறந்து என்ற இந்த சைக்கிளிலே என்னை தள்ளுகிறாய் என்று சொல்கிறார். இனி இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை. கொள்ள குறையாத இடும்பை துன்பப்படுமாறு ஆயிற்றே அன்றோ, துன்பப்படுமாறு ஆய்விட்டது. அனுபவித்து தீர வேண்டிய பாவங்களில் காலமெல்லாம் அனுபவித்தாலும் தொடக்கத்தில் இருந்த அளவு சிறிது கூட குறையாதபடி இருக்கிற துயரத்தை விளைவிப்பதான குழியில் தள்ளி.
எப்படியாவது அனுபவித்து தீர்க்க வேண்டும். இந்த பாவங்களை தீர்த்தால் நாம் எம்பெருமானை அடையலாம், பரமபதத்தை அடையலாம் என்றிருந்தால் ஆரம்பத்தில் இருந்த பாவங்களில் ஒரு துளியாவது குறைந்தால் தானே ஆகும். அப்படி குறையவே இல்லையே என்கிறார். கொள்ள குறையாத இடும்பை குழியில் தள்ளி எம்பெருமானுடன் இந்த ஆன்மா கொண்டுள்ள தொடர்பானது எல்லா துன்பங்களுக்கும் அவனையே பொறுப்பாளியாக்குகிறது. ஒரு குழந்தை தானே தடுமாறி விழுந்தால் தாய் தள்ளிவிட்டு தான் விழுந்தது போல தாயிடம் கோபம் கொண்டு தாய் முதுகிலே வந்து கோபத்தால் அந்த குழந்தை குத்துவது போல தள்ளிவிட்டா என்று, இவளே தாயா தள்ளிவிட்டாள், அவளாக அந்த குழந்தையே விழுந்தது, ஆனால் தாயிடம் வந்து கோபித்துக் கொள்கிறது. அதுபோல ஆன்மா தன்னுடைய வினையின் காரணமாக, தன்னுடைய பாவத்தின் காரணமாக வந்த துயரங்களுக்கும் எம்பெருமானையே பொறுப்பாளியாக்கும் செய்தியே இங்கே உள்ளது. அதே போல கிணற்றிலே விழுகின்ற குழந்தையை முன்கூட்டி பாதுகாக்காத தாயினை குழந்தையை கிணற்றில் தள்ளினாள் என்று இந்த உலகத்தார் கூறுவார்கள் அல்லவா? முதலிலேயே எம்பெருமான் என்னுடைய துன்பத்தை போக்காத காரணத்தினால் அல்லவா இன்று நான் துன்பத்துக்கு அஞ்சி அகல வேண்டியிருக்கிறது. ஒரு உலகியல் உதாரணத்தை சொன்னவர் ஒரு இதிகாச உதாரணத்தையும் சொல்லி விளக்குகிறார் வியாக்கியான சக்கரவர்த்தி பெரியவாச்சான் பிள்ளை. துரியோதனன் முதலியவர்கள் கௌரவர்கள் எல்லாம் இறந்து கிடக்கிறார்கள். அந்த மகாபாரத போர் முடியும் தருவாய். அந்த இறந்து கிடக்கிற நிலையை கண்டு உதங்கன் என்பவன் கண்ணனிடம் வந்து கோபத்துடன் சிவந்த கண்களுடன் கேட்கிறான், எல்லோருக்கும் பொதுவாக இருக்கிற நீ ஒரு பக்கமாக நடுநிலை தவறி இருந்து இவர்களை அழித்து விட்டாயே, இவர்களெல்லாம் சாவதற்கு நீதானே காரணம் என்று சொன்னான். கண்ணன் பதில் சொன்னான், நானும் பாண்டவர் கௌரவர் ஆகிய இருவரையும் நட்புறவோடு பொருந்த விடுவதற்கு என்னால் இயன்ற அளவு முயன்றேன். நானே தூது சென்றேன், அவர்களுக்கு சமாதானம் பேசினேன். ஆனால் துரியோதனன் ஒரு ஊசி குத்தும் நிலமும் கொடுக்க மாட்டேன் என்று சொன்ன பின்புதான் நான் அவர்களை அழியச் செய்தேன் என்பதாக சொல்ல, கௌரவர்களும் பாண்டவர் பகுதியை திருப்பி கொடுக்க அதற்கும் உதங்கன் என்ன சொல்கிறான், அந்த கௌரவர்களும் அந்த துரியோதனனும் பாண்டவருடைய பங்கை திருப்பி கொடுக்க சம்மதிக்கும்படி நீ ஏன் பண்ணவில்லை என்று கேட்கிறான். அதற்கும் கண்ணனையே பொறுப்பாளியாக்கினான் அல்லவா? அதுபோலத்தான் நாம் எல்லாவற்றுக்கும் இறைவனையே பொறுப்பாக்குகிறோம். நமது தவறுகளுக்கும் அவனை பொறுப்பாக்குகிறோம். நாம் தவறு செய்கிறோம் என்றால் நாம் தவறு செய்வதற்கு காரணமே அவன் என்று சொல்கிறோம். அதற்கு உண்டான பலனுக்கும் அவனே காரணம் என்று சொல்கிறோம். அதுதான் இங்கே குறிப்பிடுகிறார் நயமாக வியாக்கியான சக்கரவர்த்தி. புகப்பெய்திகொள் என்று அதற்கு அஞ்சி நெருப்பிலே அகப்பட்டு எரிகின்றவனை மீண்டும் அதற்குள்ளேயே தள்ளி ஒரு கருவியை கொண்டு தீயிலே அமுக்குவாரை போல.
நெருப்பிலே ஒருவன் விழுந்து விட்டான், விழுந்து எரிந்து கொண்டிருக்கிறான். அவன் மேலே எப்படியாவது வந்து விடுவதற்கு முயற்சி செய்கிறான். அப்போது மேலே இருக்கிற இன்னொரு கட்டை எடுத்து அவன் தலையில் அடித்து உள்ளே தள்ளுவதை போல புகப்பெய்திகொள் என்று அதற்கு அஞ்சி இருக்கிறேன் நான். வெள்ளத்தடைப்பட்ட நரியினம் போலே, வெள்ளத்துக்குள்ளே அகப்பட்டு வருந்துகின்ற நரிக்கூட்டம் போலே, அந்த நரிக்கூட்டத்து நரிகள் எல்லாவற்றின் பயத்தையும் ஒன்று சேர்த்த அச்சம் ஆழ்வாருடைய அச்சமாகும். ஊழி முதல்வா, நீ போக்கிய ஊழி வெள்ளத்து இன்னல் போல்வது அன்று நான் வருந்துகின்ற சம்சார வெள்ளம். என்ன அற்புதமான ஒரு இமேஜினேஷன் பாருங்கள். ஊழியிலே, ஊழிக்காலத்து ஊழி வெள்ளத்திலே, அந்த பிரளய வெள்ளத்திலே ஏழேழு உலகங்களும் அழிந்து படும்படியான ஊழி வெள்ளம், அவ்வளவு துன்பம் கொடுக்கக்கூடிய ஊழி வெள்ளம். அந்த துன்பம் நான் வருந்துகிற சம்சார துன்பத்தை விட குறைவு என்று சொல்கிறார். அந்த வெள்ளம், ஊழி வெள்ளம், நான் வருந்துகிற சம்சார வெள்ளத்தை விட குறைவு என்று சொல்கிறார். அங்கு ஒருவரும் உன்னை வேண்டவில்லை. அந்த இது வரும்போது, அந்த ஊழி வெள்ளம் வந்த காலத்திலே, பிரளய வெள்ளம் வரும்போது யாராவது உன்னை காக்க வேண்டும் என்று கேட்டார்களா? இல்லை. அப்படி இருக்கும் போதும் நீ அவர்களுடைய துன்பத்தை தீர்த்தாய், போக்கினாய். இங்கு நான் உன்னை வேண்ட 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 வேண்டிய தேவை என்ன? அப்படி ஏன் என்னை வைக்கிறாய் என்று கேட்கிறார் ஆழ்வார். என்ன ஒரு நல்ல ஒரு செய்தி பாருங்கள். அற்புதமான. அதற்கும் அவன்தான் காரணம். நான் வேண்ட மாட்டேன், நீ என்னை காக்க வேண்டும். நான் வேண்டினாலும் நீ காக்க மாட்டேன் என்கிறாய். என்னை வேண்டும்படி ஏன் இப்படி என்னை வச்சிருக்க வேண்டபடி என்று மாற்றி எம்பெருமானையே நாம் காரணம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நானாலும் என்னை இப்படி மீண்டும் மீண்டும் பிறந்திறந்து செய்யக்கூடிய அந்த கருக்குழிக்குள் தள்ளி, இடும்பை குழியில் தள்ளி என்னை துன்பப்படுத்துவாயோ என்று அதற்கு அஞ்சி வெள்ளத்தடைப்பட்ட நரியினம் போலே நான் வருந்துகிறேன் என்று சொல்லக்கூடிய பாசுரம் இது. மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை அன்வயிக்கலாம். கொள்ள குறையாத இடும்பை குழியில் தள்ளி புகப்பெய்திகொள் என்று அதற்கு அஞ்சி வெள்ளத்திடைப்பட்ட நரியினம் போலே உள்ளம் துளங்கா நிற்பன் ஊழி முதல்வா. ஊழி முதல்வா, கொள்ள குறையாத இடும்பை குழியில் தள்ளி புக பெய்திகொள் என்று அதற்கு அஞ்சி வெள்ளத்திடைப்பட்ட நரியினம் போலே உள்ளம் துளங்கா நிற்பன் ஊழி முதல்வா. ஊழி முதல்வன் எம்பெருமான் நாராயணன் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் சிஎம் கலிகன்றி பரகாலன் கலியன் மங்கைவேந்தன் ஆலிநாடன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம்.
வியாக்கியான சக்கரவர்த்தி, ராமாயண பெருக்கர், உரைப்பெருமன்னர், பரம காருணிகர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மீண்டும் நாளை சந்திக்கலாம் அடுத்த பாசுர அனுபவத்துடன். அதுவரை நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச Venkatesa Ramanuja Dasan, திருவரங்கம்.